வரைக்கும் அஹ், மாற்றம் அப்படின்றது தான் எல்லாத்துக்கான விடையாவுமே இருக்கும். மாற்றம் அப்படிதான் மாறாததுன்னு எவ்வளவோ நம்ம படிச்சிருக்கோம். ஒரு ஒருத்தவங்களை பத்தி நம்ம தெரிஞ்சுக்க ஆரம்பிக்கும் போதுதான் அவங்க நன்மை எது தீமை எதுன்னே நமக்கு தெரியும். இன்ன வரைக்கும் அரசியலுக்கு இப்ப புதுசா மாற்றத்துக்கான கட்சிகள் வந்துகிட்டே இருக்கும் போது வ- கொடுத்த கட்சிகளுக்கே ஏன் நம்ம வாய்ப்பு கொடுக்கணும்? கொடுக்காத கட்சிகளுக்கு கொடுத்தாதான் அவங்க என்ன பண்றாங்கன்றது நமக்கு தெரியும்.
நீங்க சொன்னது சரியான விஷயம். மாற்றம்ன்றது எல்லாருக்கும் தேவை.
தேவை.
அது நல்ல மாற்றமா கெட்ட மாற்றமா அப்படின்றத நீங்க எப்படி முடிவு பண்றீங்க?
அது ரூல் பண்ணி பார்த்தா தானே தெரியும். இது வரைக்கும் நம்ம ரெண்டு கட்சிகளை பார்த்துட்டோம். திமுகவா இருக்கட்டும், ஆட்சி முக அதிமுகவா இருக்கட்டும், ரெண்டு கட்சிகளை நம்ம பார்த்துட்டோம். நம்ம பார்க்காத கட்சிகளுக்கு ஏன் நம்ம வாய்ப்பு கொடுக்க கூடாது? இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த சோசியல் மீடியாவை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயத்த அவங்க சரியா சொன்னாலும் அதை தப்பாவும் மாத்த முடியும், அதை ரொம்ப சரியாவும் மாத்த முடியும். ஆஹ் நம்ம சீமான் சாரா இருக்கட்டும், இல்ல நம்ம இறந்து போன நம்ம விஜயகாந்த் சாராவே இருக்கட்டும், இவங்க ரெண்டு பேரும் எவ்வளவு நல்ல மனுஷங்கன்றது நமக்கு நல்லாவே தெரியும். ஆனா இது வரைக்கும் அவங்களுக்கான வாய்ப்புகள் நம்ம கொடுக்கவே இல்லை. கொடுத்து பார்த்தாதான் தெரியும். ஒரு சின்ன ட்ரோலை வச்சு அவங்கள விமர்சிக்கிறதை தவிர நம்ம வேற என்ன பண்ணிட்டோம்?